السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அனைத்து மக்களுக்கும் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்தௌஃபீக் என்னும் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய ரிக்காவை ரிதாவை பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
ஆயத்துல் முனாஃபிக்கின் சலாசா, முனாஃபிக்கின்களுடைய அடையாளம் மூன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று, இதா ஹதச கதப, பேசினால் பொய்யுரைப்பார்கள். இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வார்கள். வ இதா துமின ஹான, அவர்கள் அமானியத்து ஒப்படைக்கப்பட்டால் அவர்கள் மோசம் செய்வார்கள். இது முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நவின்றுள்ளார்கள். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே முனாஃபிக்கை பற்றி சொல்லுவான், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபல், முனாஃபிக்கீன்கள் நாளை மறுமையில் நரகத்தின் கேவலமான நரகத்தில் இருப்பார்கள், நரகத்தின் அடித்தட்டில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முனாஃபிக்கீன்களை குறித்து சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் இந்த மூன்றும் முனாஃபிக்கீன்களின் அடையாளம் என்று சொன்னால் இந்த அடையாளங்கள் மூமின்களிடத்தில் இருக்கக்கூடாது, இருக்கவும் செய்யாது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அருமையான பெருமக்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவருக்கு எதை வாக்கு கொடுக்கிறார்கள் வாக்கை அப்படியே நிறைவேற்றுவார்கள் என்பதற்கு வரலாற்றில் பல சான்றிதழ் இருக்கிறது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதஹ் மக்காவின் பொழுது, மக்கா வெற்றி கொள்ளும் பொழுது மக்காவிற்கு வந்தார்கள். மக்காவின் சாவி உஸ்மான் இப்னு தல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதத்தில் இருந்தது. அவர்கிட்ட போய் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க பள்ளிவாசலுடைய சாவியை கொடுங்க, ரெண்டு ரக்காயத்தை தொழுதுட்டு நான் வந்து உங்களுடைய சாவியை தர்றேன் அப்படின்னாங்க. அவர் சொன்னார், சாவியெல்லாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மர உயரமான மரத்துக்கு மேல் ஏறிக்கொண்டார். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி கொண்டு உள்ள போயிருக்கிறாங்க, ஆனா சாமி தரமாட்டேங்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியும் கர்ரமுல்லாஹ் வஜ்ஹா அவர்களுடைய கரத்தை சுழட்டி அவரை தூக்கி வீசினார்கள். சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரின் வீசுதலை சரியான முறையில் அந்த மரத்திற்கு மேல் தளவாக இருக்கக்கூடிய இடத்தை பிடித்து கொண்டு அவரிடத்தில் சாவி வாங்கி கொண்டு வந்தார்கள். சாவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டது. வாங்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ரக்காயத்தை தொழுதுவிட்டு காபாவின் சாவியை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் கொடுத்து விட்டு தொழுகிறார்கள். தொழுது முடித்தவுடன் அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யார சொல்லலாம், ஹாஜிகளுக்கு உம்ரா செய்வர்களுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய பொறுப்பு என்னிடத்தில் தான் இருக்கிறது, இந்த சாவி என்னிடத்திலே இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பெரிய தந்தை கேட்கிறார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவருடைய சாவி வாங்கும் பொழுது அவருக்கு தருவேன் என்று சொல்லிதான் வாக்கு கொடுத்து வாங்கியிருக்கிறேன். எனவே உங்கள் பணி என்ன கொடுக்கப்பட்டதோ அதை மட்டும் செய்யுங்கள், அந்த சாவியை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா என்று சொல்லக்கூடிய மனிதருக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கப்படுகிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவரிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு சாவியை கொடுத்து விட்டு சொன்னார்கள், இந்த சாவி கியாமத் நாள் வரைக்கும் உம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அன்றைக்கு பெற்ற சாவி அந்த குடும்பத்தின் வாரிசு வாரிசாக பரம்பரை பரம்பரையாக இன்றைக்கு வரைக்கும் மட்டுமல்ல கியாமத் நாள் வரைக்கும் அந்த பரம்பரையை வைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்கா வெற்றி கொண்ட ஒரு நாடு கைக்குள்ள வந்திருக்குது. ரசூலுல்லாஹ் நினைச்ச அந்த சாவி நம்மளே வச்சிருக்கலாம், அல்ல தான் விரும்பின ஆளுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தார்? கொடு, நான் தொழுது விட்டு தருகிறேன் என்று சொன்னார்கள். கொடு, இரண்டு ரக்காயத்தை தொழுது விட்டு தருகிறேன் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களிடத்திலே அந்த சாவி கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, கியாமத் நாள் வரைக்கும் அந்த பரம்பரையில் தான் சாவி வருகிறது என்று சொன்னால் நபியின் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றியது மட்டுமல்ல, நபியின் வாக்கு நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. என் அருமையான மக்கள், நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், செத்தும் கொடை கொடுத்தால் சீதக்காதி என்று சொல்லி நாம் படித்திருப்போம். அது ஏன் என்று நமக்கு தெரியவில்லை. உண்மை அவர் வரலாற்று பின்னணி பார்த்தோம் என்று சொன்னால் நம் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்களா என்று மெய்சிலிருக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை இருந்திருக்கிறார். படிக்காசு புலவர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, செத்தும் கொடை கொடுத்தார் சீதக்காதி இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, பாபா என் மக வயசுக்கு வந்துட்டா, அவர் திருமணத்திற்கு செலவை நாடி உங்களிடத்தில் வந்திருக்கிறேன், ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறார். இப்ப சீதக்காரி என்ன சொல்றாரு, என்ன தேவைன்னு கேட்டு வாங்கிட்டு போப்பா அப்படிங்கிற. அப்ப அந்த பெண்ணுடைய தந்தை அந்த படிக்காசு புலவர் சொல்றாரு, இல்ல பெண்ணுக்கு மாப்பிள்ளை இன்னும் பார்க்கல, பார்த்து முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காசு வந்து வாங்கிக்கிறேன், ஏன்னா மாப்பிள்ளை பார்க்கறது செலவுக்கு காசு வேணும், என்கிட்ட காசு இல்லை, உங்கள்கிட்ட வாக்கு வாங்கிட்டேன் அப்படின்னா நீங்க மாறு செய்ய மாட்டீங்க, அதனால வாக்கு வாங்கிட்டு போலான்னு வந்தேன், பெண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து காசு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த படிக்காசு புலவர் என்று சொல்லக்கூடியவர் சொல்லிவிட்டு சென்றார். மாப்பிள்ளை தேடினா தேடினா காலம் கடந்து கொண்டிருக்கிறார். நீ பார்க்கிறோம்ல, இருபத்தி ரெண்டு வயசுல மாப்பிள்ளை பார்த்தா இருபத்தெட்டு வயசுல பொண்ணு கிடைக்கிற கஷ்டமா இருக்கு. நல்ல மாப்பிள்ளைக்கு நல்ல பொண்ணும் நல்ல பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறதும் ரொம்ப குதிரை கும்பா இருக்கு. அல்லாஹ் தான் காப்பாற்றும். அல்லாஹ் நல்ல ஜோடிகளை அல்லாஹ் சமூகத்தை சேர்த்து வைப்பானாக. எதுக்கு சொல்ல வரலாம் அப்படின்னா, பல காலங்களாச்சு அவர் தேடி பார்த்தாரு, கடைசி மாப்பிள்ளை கிடைச்சிச்சு. ஒரு நிக்காவுக்கு டேட்டு ஃபிக்ஸட் பண்ணிட்டு அந்த சீதக்காதி தேடி வர்றார். ஊருக்கு வந்து பார்த்தா சீதக்காதி மௌத்து போயிட்டார் அப்படிங்கிற தகவல் இவருக்கு கிடைக்குது. மனசுக்குள்ள பெரிய இடியே விழுந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா கையில காசு இல்லையே, நம்ம வாக்கு கொடுத்துட்டு போனோம், வாங்கிட்டு போனோமே, அவர் வந்து பார்த்தா மௌத்தா போயிட்டாரு. இப்ப யார்கிட்ட போய் கேட்கணும்னு அவருக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அந்த பெண்ணை பெற்றவங்களுக்கு தான் அந்த சூழ்நிலை என்னன்னு தெரியும். கையில காசு இல்லாம மாப்பிள்ளை பார்த்த பிறகு மார் காசு தரேன்னு நாங்கள் தரல, அவருக்கு மூத்தா போயிட்டாருன்னா எவ்வளவு பெரிய ஒரு பாரமா இருக்கும். அவர் பாரத்தை தாங்கிட்டு சரி தர்றேன்னு சொன்ன வாக்குறுதிக்காக அவரை போய் தியானத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்காசு புலவர் என்ன செய்றார் அப்படின்னா, அந்த செத்தும் சீத கொடுத்த செத்தும் கொடை கொடுத்தார் சீதக்காதி அவருடைய கபருக்கு போய் நின்று அவருக்காக துவா செஞ்சுட்டு, நான் இந்த மாதிரி உங்களோட வாக்கு வாங்கிட்டு போனேன், நீங்க தர்றேன்னு சொன்னீங்களே, இந்த மாதிரி எனக்கு ஒண்ணுமில்லாம போச்சு, மௌத்தா போயிட்டீங்களேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அல்லாஹ் ரொம்ப துவா செஞ்சுட்டு இருந்தார். அந்த நேரத்துல அந்த சீதக்காதி கபர்ல இருந்து ஒரு விரல் தெரியும். என்ன அப்படின்னா, அந்த சீதக்காதி ஒரு மர மரகத்திலான ஒரு மோதிரம் அணிஞ்சிருந்தார். அவர் மோத்து நெருங்கும் போது கழட்டி பார்த்தார், கழட்ட முடியல. வீட்லயும் கழட்டி பார்த்தா கழட்ட முடியல. அப்ப சீதக்காதி சொன்னாரு, தயவு செய்து நான் ம- மூத்தா போயிட்டா இந்த மோதிரத்தை கழட்டிடாதீங்க, அப்படி சிரமம் எடுக்க வேண்டாம், இதை அப்படியே மாட்டி என்ன மூத்தாக்கி மூத்தா போன அடைக்கிறீங்க அப்படின்ட்டு. என்ன மூத்தா போயிட்டா நம்மள்ட்ட இருந்து எல்லாத்தையும் கழட்டிடுவாங்க. இருந்து எந்த அளவுக்குன்னா அருணாக்கா இருந்தா கூட அறுத்துருவாங்க. அந்த வெள்ளை துணி மட்டும்தான். மக்கள் இதை கூட விளங்காம உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப அவர் சொல்றாரு, மோதிரத்தை மட்டும் எடுத்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லி மோத்தா போயிட்டார். அவருக்கு என்னமோ தெரியல, ஒருவேளை படிக்காசு புலவர் வருவாரு, நம்ம கபூர்ல தியானம் செய்வாரு, அந்த நேரத்தை அவர் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆக மொத்தம் எடுக்க வேணான்ட்டார். இந்த படிக்காசு போற போய் தியானம் பண்ணிட்டு துவா செய்கிறார். யாரெல்லாம் இவர் வாக்கு கொடுத்தாரு, இவர் வந்த வாக்கு நிறைவேற்றக்கூடிய மனிதர் தான், நீ மோத்து கொடுத்துட்ட, என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறான், என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி ஒரு இரங்கல் பாவம்னு அவர் பாடுகிறார். பாடிக்கொண்டிருக்கிற போது கபர் வந்து விரல் தெரிகிறது. யாரு விரலே? அந்த சீதக்காவுடைய விரல் தெரியுது. பார்த்தா அதுல மரகத மோதிரம் இருக்கு. பொதுவாக மனிதர்கள் மோத்தா போயிட்டு தோல்லாம் சுருங்கிடும் இல்ல, அவர் அந்த மோதிரத்தை இப்படி எடுக்கிறாரு, ஈஸியா வந்துருச்சு. வந்துட்டு அவருடைய வீட்டுக்கு போனாரு, அதை வித்து செலவு செஞ்சு கல்யாணம் முடிச்சாலும் நீண்ட ஒரு வரலாற்று செய்திகள். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த செத்தும் சீத கூடத்தை செத்தும் ஆஹ், கொடை கொடுத்தார் சீதக்கால் பேர் வாங்க என்ன காரணம்னா, மௌத்தா போன பிறகு நம்ம நம்ம யாருக்கு வாக்கு கொடுத்தோமோ அவர் கபருக்கு வந்து நின்ற உடனே அந்த விரலை அல்லாஹ் வெளிப்படுத்த அந்த விரலில் இருக்கக்கூடிய மோதிரத்தை எடுத்து செ- விட்டு செலவு செய்தார் என்று சொன்னால், நம்ம மக்கள், நம்மளை போன்ற மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்துருக்காங்க பார். மௌத்தா போன நேரத்தை அந்த மோதிரத்தை கழட்டாருன்னு சொல்லி கலட்டாம மூத்தா போக அந்த இரங்கல் பா பாடுவதற்கு அந்த புலவர் வர பாட அவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! இந்த செய்திகள்லாம் மறுநாள் பின்னாடி மறக்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கும். இன்னைக்கு பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா லேஅவுட் போடும்போது சீதக்காதி நகர் அப்படின்னு போடுறாங்க. இந்த சீதக்காதி நகர் போடுறவங்க தவிர அதுக்கு பின்னாடி என்ன நமக்கு தெரியுறது இல்லை. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நாம மூமினாக இருக்கக்கூடியவர்கள் பேசுனா உண்மையை பேசும், வாக்கு கொடுத்தால் நிறைவேற்றணும், அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த மூன்று இருந்தால்தான் மூமினை தவிர இல்லை என்று சொன்னால் அது முனாஃபிக்கின் அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னைக்கும் பல பேர் என்ன சொல்றோம், ஐயா பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், ஏதாவது கல்யாண நேரத்தில் வாங்குங்க அப்படின்பா. போனோம்னா நான் எப்ப சொன்னேன் அப்படின்பா. வாக்கு கொடுத்துருவாங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு போனா நான் எப்போங்க சொன்னேன், சொல்லவே இல்லைங்க அப்படின்பா. இல்லைங்க நீங்க சொன்னீங்க அப்படின்னு ஏதாவது செல்போன்ல பதிவு பண்ணி வச்சு அது கூட யாராவது வந்து பாருங்க உங்க கூட சாட்சியா இருக்கு அப்படின்னா அது அப்ப சொன்னங்க இப்ப இல்லைங்கப்பா. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, மூமினாக இருந்தால் வாக்கு எதை கொடுக்கிறோமோ அதை செயல்படுத்த வேண்டும். அவர்தான் நல்ல மூமின் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை சொன்னோமோ கேட்கிறோமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.